அந்த ஆலோசனை என்னன்னா, நாம மரத்துக்கு கொடுக்கக்கூடிய எந்த வகையான பொருளா இருந்தாலும், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இயற்கை உரம், செயற்கை உரம் எல்லாமே வந்து ஒரு உரமா தான் நம்ம மரத்துக்கு கீழே வைக்கிறோம். அந்த உரத்தை வந்து செடி எடுக்கணும்னா மண்ணில் வந்து மூன்று தன்மைகள் சரியா இருக்கணும். என்னென்ன தன்மைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பௌதீக தன்மை, உயிரியல் தன்மை, ரசாயனத்தன்மை. இந்த மூன்று தன்மைகளும் வந்து மண்ணில் குறைபாடுகளும் மாறுபாடுகளும் இல்லாமல் சமநிலையில் இந்த மூன்று தன்மைகளும் இயங்கும் போது நாம கொடுக்கக்கூடிய அனைத்து உரங்களும், கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு மற்றும் வேற இயற்கை உரங்கள் எந்த உரமா இருந்தாலும் வந்து செடிக்கு போகுது. ஏன் போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பௌதிக தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அம்ம வேர் மற்றும் ஜல்லி வேர்கள் வந்து அதிகப்படியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, உணவு எடுக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஜல்லி வேர்கள், தண்ணி எடுக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஜல்லி வேர்கள். இந்த ஜல்லி வேர்களும் அம்ம வேர்களும் ஆரோக்கியம் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் உணவு கொடுக்கக்கூடிய உணவு முழுசா செடிக்கு போய் சேரும். தண்ணி இருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா செடிக்கு போய் சேரும். மற்றும் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ரசாயனத்தன்மைன்னு சொல்லி சொல்கிறோம். அந்த ரசாயனத்தன்மைக்கு பார்த்தீங்கன்னா பிஹெச், கார அமில நிலை. அந்த கார அமில நிலை வந்து சமநிலையில் இருக்கணும். அந்த சமநிலையில் இருக்கும்போதுமே ஜல்லி வேர்கள் அம்ம வேர்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து அந்த செடிக்கு மருந்தா போய் அந்த செடிக்கு இந்த மாதிரி கூன்வண்டு தாக்குதல் சொல்லி, சிவப்பு கூன்வண்டு தாக்குதல்னு சொல்லி சொல்கிறோம். இந்த சிவப்பு கூன்வண்டு தாக்குதல் வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கு விவசாயி கொடுத்துட்டாரு, சிவப்பு கூன்வண்டு தாக்குதல் வந்து கண்ட்ரோலே ஆகலை. ஏன் ஆகலைன்னா கொடுத்த வேப்ப புண்ணாக்கு வந்து அந்த செடிக்கு போய் சேரல. பிசிக்கல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய வேர் பகுதி வந்து வீக்காக இருக்கலாம், வேர் பகுதியில் வந்து நோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம், அல்லது பிஹெச் கார அமில நிலை வந்து சமநிலை இல்லாமல் இருக்கலாம். இந்த இரண்டு நிலைகள் வந்து மாறுபாடுகளும் குறைபாடுகளும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய வேப்ப புண்ணாக்கு உரமாவோ மருந்தாவோ மரத்துக்கு போய் சேர்றதில்ல, ரொம்ப குறைவான அளவு போய் சேருது. குறைவான அளவு போய் சேரும்போது இங்க இருக்கக்கூடிய பூச்சிகளுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துறது இல்ல. இப்போ நம்ம வேப்ப புண்ணாக்கு கொடுக்குற அந்த கசப்பு தன்மை முழுசா செடிக்கு போய் சேரணும்னா இங்க இருக்கக்கூடிய அம்ம வேர் ஜல்லி வேர் என்கின்ற பௌதிக தன்மை நல்லா இருக்கணும். ரசாயன தன்மையில பிஹெச் வந்து 6.5ல இருந்து 7.5 வரைக்கும் சமநிலையில் இருக்கும்போது நாம கொடுக்கக்கூடிய எந்த வகையான உரங்களா இருந்தாலும் சரி, அது முழுசா போய் செடிக்கு சேர்ந்து உணவே மருந்தா இந்த செடியை காப்பாற்றும். எனவே வேப்பம் புண்ணாக்கு போடும்போது கூட விவசாயிகள் டாக்டர் சாயில் சொல்றது என்னன்னா, இந்த உயிரியல் தன்மை, பௌதிக தன்மை, ரசாயனத்தன்மை, இந்த மூன்று தன்மைகளும் மண்ணில் சமநிலையில் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நீங்க உரத்தையோ இந்த வேப்பம் புண்ணாக்கையோ கொடுக்கும்போது உங்களுக்கு அது முழு பயன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விவசாய நண்பர்கள் சொல்லிக்கிறோம்.
எங்களுக்கெல்லாம் என்ன எங்களுக்கெல்லாம்.
நன்றி விவசாயிகளை.